Hi friends, எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இந்த சமையல் சேனல் வழியாக உங்கள் எல்லாரையும் சந்திக்கிறதுல மிக்க மகிழ்ச்சிங்க. சிம்பிளான சமையல் எக்ஸலண்ட்டான டேஸ்ட்டில் வரணும்னா நம்ம சேனலை தொடர்ந்து பாருங்கள். உங்களோட கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் போஸ்ட் பண்ண மறக்காதீங்க. வாங்க கிச்சனுக்கு போகலாம். சுவையாக ஆரோக்கியமாக சமைக்கலாம். இப்போ நம்ம செய்ய போகிறது ஒரு துவையல் ரெசிபி தாங்க. இந்த துவையலை சூடான சாதத்தில் நல்லெண்ணெய் விட்டோ இல்லை நெய் விட்டோ சேர்த்து பிசைஞ்சு சாப்பிட்றதுக்கு ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். அப்படி இல்லைன்னா எல்லா வகை சாதத்துக்குமே சைட் டிஷ்ஷாகவும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். கஞ்சி வகைகளுக்கும் ரொம்பவே நல்லா ஒரு காம்பினேஷனாக இருக்கும். இந்த கஞ்சி செய்யறதுக்கு ஃபர்ஸ்ட்டு ஒரு கடாய் எடுத்துகிட்டு அந்த கடாயில் நமக்கு தேவையான அளவு நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி நல்லெண்ணெய் சேர்த்து செய்கிறேன். 2 டேபிள் ஸ்பூன் அளவுள்ள நல்லெண்ணெய் சேர்த்துட்டு இதில் ஒரு பெரிய நெல்லிக்காய் அளவுள்ள புளியை கொட்டை ஓடு நாரெல்லாம் இல்லாமல் பார்த்து எடுத்து இதில் சேர்த்துக்கலாம். லோ ஃப்ளேமில் வச்சு புளியை லைட்டாக வறுத்து எடுத்துக்கோங்க. புளி லைட்டாக வறுப்பட்ட பிறகு எடுத்து தனியாக நம்ம வச்சிடலாம். ஒவ்வொரு பொருளாக வறுக்கும்பொழுது தான் கரெக்டான பக்குவத்தில் வறுப்பட்டு வரும். காரத்துக்கு தேவையான அளவு காஞ்ச மிளகாய் இதில் சேர்த்துக்கலாம். இது கொஞ்சம் சின்ன சைஸில் இருக்க மிளகாய் தான், விதைகளோடு இருக்குது. நான் கிட்டத்தட்ட ஒரு 10 மிளகாய் சேர்த்துருக்கேன். இன்றைக்கி நான் சேர்க்கக்கூடிய அளவுகளுக்கு உண்டான காரம் இது. அதே போல் இந்த காரம் கொஞ்சம் நல்லாவே காரம் உரைக்கிற மாதிரி இருக்கும். நீங்கள் உங்களோட காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகாவை சேர்த்து வறுத்து எடுத்துக்கோங்க. இதில் அரை டீஸ்பூன் அளவுள்ள மிளகு சேர்த்து மிளகையும் வறுத்துக்கலாம். மிளகும் காரம் அப்படிங்கிறதுனால உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகாய் மிளகு இதை நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணி சேர்த்துக்கலாம். இதில் துவரம் பருப்பு சேர்க்கிறோம். 50 கிராம் அளவுள்ள துவரம் பருப்பு. அந்த துவரம் பருப்பை இதில் சேர்த்துட்டு நல்லா பொன்னிறமாக வறுக்கணும். இப்போ நான் சேர்த்த எல்லா பொருட்களையுமே நீங்கள் ட்ரை ரோஸ்ட்டு கூட பண்ணலாம். ட்ரை ரோஸ்ட்டு பண்ணுறதை விட இது போல் நல்ல நிலையை வறுத்து செய்யும் பொழுது சுவை ரொம்ப அதிகமாக இருக்கும், மணமாகவும் இருக்கும். நல்ல பொன்னிறமாக வறுப்பட்ட பிறகு இதில் 1 டீஸ்பூன் அளவுள்ள தனியா, 2 சிட்டிகை அளவுள்ள சீரகம், அதாவது 1/4 டீஸ்பூன் இருக்கும் சீரகம் இதில் சேர்த்துட்டு அந்த சூட்லேயே நல்லா கலந்து விட்டுடலாம். தனியா ஏற்கனவே வறுத்த தனியா, அதனால் நான் இப்போது துவரம்பருப்பு ஃபுல்லாக கலர் மாறின பிறகு சேர்த்தேன். நீங்கள் வறுக்காத தனியா வச்சுருந்தீங்கன்னா துவரம்பருப்பு பாதி வறுப்படும் பொழுதே தனியாவை சேர்த்துக்கோங்க. இந்த பொருட்கள் எல்லாமே இது போல் பொன்னிறமாக வறுப்படணும். ஆனால் கலர் அப்படியே கருகக்கூடாது. அப்படி கருகிடுச்சுன்னா டேஸ்ட்டும் மாறிடும், ஸ்மெல்லும் மாறிடும். இப்போ கரெக்டாக வறுபட்டு வந்துருச்சு. ஸ்டவ்வை சுவிட்ச் ஆஃப் பண்ணி வச்சுட்டேன் நான். இப்போ இது எல்லாத்தையும் இன்னொரு ஒரு பிளேட்டில் சேஞ்ச் பண்ணிக்கலாம். அந்த கடாயில் சூடு இருக்கும். அந்த சூட்லேயே ஒரு கைப்பிடி அளவுள்ள கருவேப்பிலை இலைகளை இதில் சேர்த்து லைட்டாக நம்ம வறுத்துக்கலாம். கருவேப்பிலை இலைகள் வறுக்கிறதுக்கு நீங்கள் ஸ்டவ்வை சுவிட்ச் ஆன் பண்ணணும் அப்படிங்கிற அவசியமே இல்லை. அந்த கடாயில் இருக்க சூடே போதும். அதே போல் தேங்காய் இதில் ஒரு பெரிய சைஸ் தேங்காவாக இருந்ததுன்னா அரை மூடி தேங்காய், மீடியம் சைஸ் தேங்காவாக இருந்ததுன்னா முக்கால் மூடி அளவு தேங்காய் துருவல் இதில் சேர்த்துக்கோங்க. தேங்காய் துருவும் பொழுது அந்த கருப்பெல்லாம் இல்லாமல் துருவி எடுத்து சேர்த்துக்கோங்க. சூட்லேயே தேங்காய் துருவலை நல்லா வதக்கியாச்சு. தேங்காயை வதக்கி செய்யும் பொழுது ஈவினிங் இல்லை நைட்டு ஆனால் கூட கெட்டு போகாமல் இருக்கும் நம்மளோட துவையல். மிக்சி ஜாரில் புளி, மிளகாய், உப்பு சேர்த்து தண்ணி விடாமல் அரைச்சிட்டு அது கூடவே நம்ம இப்போ வறுத்தோம் இல்லைங்களா, அந்த தேங்காய் துருவலும் கருவேப்பிலை இலைகளும் சேர்த்து இது போல் அரைச்சி எடுத்துக்கலாம். அரைச்ச பிறகு இதில் தண்ணி சேர்த்துக்கலாம். துவையல் அப்படிங்கிறதுனால தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக பார்த்து சேர்த்து அரைச்சி நல்லா கெட்டியாக வச்சுக்கோங்க. பூண்டு பற்கள் இதில் பச்சையாக தான் நான் சேர்க்குறேன். 5 இல்லை 6 பூண்டு பற்கள் சேர்த்துக்கலாம். 1/4 ஸ்பூன் அளவுள்ள பெருங்காயத்தூள் இதில் நம்ம சேர்த்துக்கலாம். இப்போது வறுத்து ஆற வச்ச பருப்பெல்லாம் இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை அரைக்கணும். அரைக்கும் பொழுது கொஞ்சம் கொரகொரப்பாக அரைச்சிக்கோங்க. இது போல் கொஞ்சம் திரிதிரியாக இருக்கணும். ரொம்ப திரிதிரியாக அரைச்சிட்டாலும் சாப்பிட்றதுக்கு டேஸ்ட்டாக இருக்காது. அதனால் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நீங்கள் திரிதிரியாவோ இல்லை கொஞ்சம் மையவோ அரைச்சிக்கோங்க. இப்போது இந்த துவையலுக்கு ஒரு தாளிப்பு ரெடி பண்ணிடலாம். அதே கடாயை வச்சுட்டு அதில் நமக்கு தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துக்கலாம். துவையல் பொறுத்த வரைக்கும் தாளிக்காமல் அப்படியே கூட நம்ம சாப்பிட்லாம். அது நம்மளோட விருப்பம்தான். இந்த எண்ணெய் நல்லா காஞ்ச பிறகு இதில் அரை டேபிள் ஸ்பூன் அளவுள்ள கடுகு தாளிச்சிட்டு கடுகு நல்லா பொரியட்டும். கடுகு நல்லா பொரிஞ்ச பிறகு இதில் 1/4 டீஸ்பூன் அளவுள்ள சீரகம் சேர்த்துடலாம். சீரகமும் நல்லா பொரிஞ்ச பிறகு ஸ்டவ்வை சுவிட்ச் ஆஃப் பண்ணிவிடுங்க. ஸ்டவ்வை சுவிட்ச் ஆஃப் பண்ணிவிட்டு கொஞ்சம் கடாய் ஆறட்டும். ஆறின பிறகு அதில் நம்ம அரைச்சி வச்சுருக்க அந்த துவையலை சேர்த்து கலந்து விட்டுற வேண்டியது தான். கலந்துட்டு இதை எடுத்து நம்ம தனியாக வச்சுக்கலாம். இதுலேயே வச்சிடாதீங்க. சூட்லேயே இருந்துச்சுன்னா கொஞ்சம் அந்த தன்மை மாறிடும். அதனால் தனியாக எடுத்து வச்சுருங்க. பூண்டு நம்ம பச்சையாக சேர்த்தோம் இல்லைங்களா, அதுக்கு பதிலாக நீங்கள் வதக்கி கூட சேர்க்கலாம். பூண்டு ஏன் பச்சையாக சேர்த்தேன்னு பார்த்தீங்கன்னா, பச்சை பூண்டில் சில ஸ்பெஷல் சத்துக்கள்லாம் இருக்குது. அது பூண்டு வேக வைக்கும்பொழுதோ வதக்கும் பொழுதோ அந்த சத்துக்கள்லாம் போயிடும். அதனால அந்த சத்துக்களும் நமக்கு கிடைக்கணும் அப்படிங்கிறதுனால பூண்டை பச்சையாகவே இதில் சேர்த்து நம்ம அரைச்சோம். இப்படி பச்சையாக சேர்த்து அரைக்கும் பொழுதும் மணமும் சுவையும் ரொம்பவே நல்லாயிருக்குங்க. இப்போ நம்மளோட துவரம்பருப்பு துவையல் ரொம்ப சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நம்ம சேனலில் ஆல்ரெடி பூண்டு தேங்காய் பால் கஞ்சி ரெசிபி அப்லோட் பண்ணியிருக்கோம். அந்த கஞ்சிக்கு இந்த துவரம்பருப்பு துவையல் ஒரு சூப்பர் காம்பினேஷனாக இருக்கும். நீங்களும் இந்த துவையலை இதே அளவுகளில் பக்குவம் மாறாமல் செய்யுங்க. டேஸ்ட் வேறு லெவலில் இருக்குங்க. இது போல் நல்ல நல்ல ரெசிபிஸ் தெரிஞ்சுக்கணுன்னா நம்ம சேனலை தொடர்ந்து பாருங்கள். சுவையாக சமைச்சு சாப்பிட்டு மகிழ்ச்சியாக வாழுங்க. சுவையாகவும் இருக்கணும், ஆரோக்கியமாகவும் இருக்கணும்னா நம்ம சேனலை பார்த்து சமைங்க. Thank you friends.